அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூரில் தாங்க இருக்கோம். பையூரில் ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்மில் தாங்க இருக்கோம். இந்த அம்மன் டைரி ஃபார்மில் ஹெச்எஃப் கிடாரிகள் அதிக அளவில் விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதனால தான் வீடியோ பதிவு பண்ணுறோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு கிடாரிகளும் என்னென்ன விலை, என்னென்ன தரத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம கிளியராக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா உங்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்திங்கண்ணா.
அண்ணா என் பேர் வந்து முனியப்பண்ணா.
சரிங்கண்ணா.
நம்ம ஃபார்மோட பேர் வந்து ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்மு, கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூரில் இருக்குண்ணா.
ஓகே, சரிங்கண்ணா. அண்ணா நம்ம புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபருக்காக நான் கேட்குறேங்கண்ணா.
ம்
அண்ணா நம்ம இந்த வியாபாரம் மாட்டு வியாபாரம் ஆரம்பித்து எத்தனை வருடம் ஆகுதுங்கண்ணா?
அண்ணா நம்ம நம்மளுக்கு முன்னாடி நம்ம அப்பா பண்ணிட்டு இருந்தாருங்க.
ஓகேங்க.
முப்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
அப்பாவுக்கு பின்னாடி நம்ம அப்படியே பண்ணிட்டு இருக்கிறோம் தொடர்ச்சியாக.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ நம்மள்ட்ட இன்னைக்கு ஹெச்எஃப் கிடாரி எத்தனை கிடாரி இருக்குங்கண்ணா விற்பனைக்கு?
நம்மக்கிட்ட இன்னைக்கு வந்து இருபது இருக்குதுண்ணா.
இருபது கிடாரி இருக்குது.
ஆ இருக்குது.
வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில் காலத்தில் வந்து கிடேரிகள் வந்து அதிக அளவில் கிடைக்குதுங்களா சிந்தாமணி மார்க்கெட்டில், இல்லை எப்படிங்கண்ணா?
ம் அண்ணா இப்போ இந்த வெயில் ஸ்டார்ட் பண்ண பின்னாடி முன்னையோட கொஞ்சம் கம்மி தானே இப்போது கிடைக்கிறது கொஞ்சம் கம்மி தான்.
கம்மியாக தான் வந்திருக்கு. கம்மியாக தான்.
ஏன்னா எல்லா பக்கமே கொஞ்சம் சூடு அதிகம் ஆகிப்போச்சு.
சரிங்கண்ணா.
அதனால கொஞ்சம் வரதில்லைங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
வில்லேஜு சிந்தாமணி எல்லாமே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிருச்சு. கிடேரி கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆமாங்க, கொஞ்சம் கம்மி தான் இருக்குது.
ஓகே.
ம்
ஆனால் இப்போ கிடேரிகள் வந்து விலை குறைஞ்சிருக்கா எப்படிங்கண்ணா?
ஆனால் கிடேரி இப்போ வந்து இந்த வெயில் அதிகம் ஆன பின்னாடினா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குறைஞ்சிருக்கு.
சரிங்கண்ணா. குறைஞ்சிருக்கு.
ஆ பெருசாக ஒன்றும் குறையலைங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி இருக்குது.
சரிங்கண்ணா. கம்மியாக இருக்கு.
ஆமாங்க.
அதாவது இப்போ சினை மாடு வந்து கம்மியாக இருக்குங்களா, கிடேரிக்கு தான் கம்மியாக இருக்கா எப்படிங்கண்ணா?
இல்லை சென மாடு கொஞ்சம் விலை க கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது, ஸ்டாண்டர்டாகவே இருக்குது.
விலை கம்மியாக இருக்குது. கிடேரிகள் வந்து ஸ்டாண்டர்டாகவே இருக்குது. ஸ்டாண்டர்டாகவே இருக்குது. இது ஒரு ஆயிரம் ஐநூறு அந்த மாதிரி கம்மியாக இருக்குது.
ஆயிரம் ஐநூறு தாங்க. ஆமாம் ஆமாம்.
சரி,
சென மாடு வந்து ஒரு அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரலையும் கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குது.
ஆமாங்க.
ஆனால் சென மாடு குறையறதுக்கு காரணம் என்னங்கண்ணா?
ஆனால் சென மாடுனா இப்போ எல்லாமே ஃபுல்லாக வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
ஓகேங்க.
இந்த எலெக்ஷன் வந்துடுச்சு.
சரிங்கண்ணா.
அதனால வந்து இப்போது இந்த வெளி மாநிலத்திலேருந்து வரவங்கெல்லாம் இங்கே வரலைங்க, வரல.
வரல. ஓ சரி.
அதனால கொஞ்சம் விலை குறைஞ்சிருச்சு.
விலை குறைஞ்சிருக்கு.
இது மேலேயும் வந்து இந்த ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா கொஞ்சம் பால்லாம் கொஞ்சம் தேவை கம்மியாக இருக்கும்.
சரி. தே தேவை அதிகமாக இருக்கும். தேவை அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு பொறுத்தளவு கிடாரி எத்தனை கிடாரி நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா?
அண்ணா இருபது இருக்குதுண்ணா.
இருபது கண்ணுக்குட்டி இருக்குது இன்னைக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ சரிங்கண்ணா.
பாருங்க, எல்லாமே இது நல்ல ப்ரீடு உள்ளது தான்.
ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது.
ஆமாம், இது எல்லாமே போகிறோம் செனைக்கு வர semen போகிற ஸ்டேஜில் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஆமாங்க.
ஆனால் இப்போ இப்போ இருக்கிற கிடேரிகள் எல்லாமே பல் போட்டிருக்கா, பல் போடலையாங்கண்ணா?
பல் போடலண்ணா, எதுவுமே எதுவுமே பல் போடல.
எதுவுமே பல்லு போடல. ஓகே,
இருக்கிறது எதுவுமே பல் போடலைங்க.
எதுவுமே பல்லு போடல.
ம்
ஆனால் இப்போ என்னென்ன விலையில இருக்குன்னு அப்படியே பார்த்துலாங்களாண்ணா? ஏன்னா நம்ம வீடியோ பதிவு பண்ணி ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு.
ஆமாண்ணா. சரி சரி,
அதனால் இப்போ புதுசாக விலை என்னென்ன விலையில இருக்குன்னு கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணா.
பாருங்க வாங்க. பாரு, இதுங்க ஜெர்சி ஒலிஸ்டனு.
சரிங்கண்ணா.
இது
ஓ, அது இருக்கிறதே தெரியாமல் போயிடுச்சு.
பாரு,
ஆனால் இந்த கிடேரி இந்த கண்ணுக்குட்டி என்ன விலைங்கண்ணா?
இது ஒரு பதிமூணு ரூபா வரும்ண்ணா.
பதிமூணாயிரரூபா வரும். எத்தனை மாதத்துக்கு கண்ணுக்குட்டி இருக்குங்கண்ணா?
ஆமாங்க. இது ஒரு ஆறு மாதம் கண்ணுக்குட்டி இருக்கும்.
ஆறு மாதத்துக்கு கண்ணுக்குட்டி பதிமூணாயிரரூபா.
ம் ஆமாம், ஜெர்சி ஓலிஸ்டன் இது. இங்கே பாருங்கள், நல்ல முகத்தை பாருங்கள், நல்லா சின்ன முகமாக இருக்கும்.
ஓ சரி. ஜெர்சி. ஆ சரிங்கண்ணா. சரி. ஆ அதான் அதான் பதிமூணாயிரரூபா.
ஆமாங்க
ஓகே, பதிமூணாயிரம் ரூபாயிலேருந்து இந்த இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படிதானுங்கண்ணா?
ஆமாங்க.
இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறதுங்கண்ணா
இது வந்து இருபது ரூபா வருங்க.
இருபதாயிரரூபா வரும்.
ஆமாம்.
இது வந்து ஹெச்எஃப் கிராஸாங்கண்ணா, ஹெச்எஃப்பா?
இது ஹெச்எப்.
ஹெச்எஃப் தெளிவான ஹெச்எஃப் தான்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இது இன்னும் செனப்பருவத்துக்கு வர்றது எத்தனை மாதம் ஆகுங்கண்ணா?
இது வரத்துக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆயிரும்.
ஆறு மாதம் ஆயிரும்.
ஆமாம்.
அதாவது ஒரு புதுசாக கண்ணுக்குட்டி வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எடுக்கலாமாண்ணா? இப்போ ஒரு செனப்பருவத்தில் வர மாதிரி எடுக்கலாமா?
சென பருவத்துலன்னா அது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும்.
உங்க சரிங்கண்ணா.
கொஞ்சம் காசு கூட போட்டு எடுக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே
வாங்கினா செனைக்கு போட்டு அப்படியே பாலுக்கு மாடு ஆகும்.
சரிங்கண்ணா.
இது கொஞ்சம் இன்னும் ஆறு மாதம் வளர்த்து அப்புறம் செனைக்கு போட்டு அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிரும் மாடு ஆகி இது பண்ணுறதுக்கு.
நான் அதான் அதான் அதாவது அதாவது கண்டிப்பாக கண்டிப்பாக
விலையில இருபதாயிரத்துக்கு கிடைக்கும். நாற்பதாயிரத்துக்கு கொடுத்தா உடனே செனைக்கு போடலாம். அந்த ஆறு மாதம் மிச்சம் ஆகும்.
ஆ மிச்சமாகும்.
ம்
அதாவது புதுசாக வாங்கி வளர்க்குறவங்களுக்கு இது ஓகே,
ஆ புதுசாக வாங்கி வளர்க்குறவங்களுக்கு இது ஓகே தான்.
இந்த மாதிரி எடுத்தால் ஓகே.
வாங்கி வ வளர்த்து பழகி விற்று பழகினவங்களுக்கு இது கொஞ்சம் விரும்ப மாட்டாங்க, கொஞ்சம் பெருசாக எதிர்பார்ப்பாங்க.
ஆ அதாங்கண்ணா.
ம்
அதாவது இப்போ வெவ்வேறு மாவட்டங்களில் நிறைய நண்பர்கள் கொஸ்டின் கேட்குறது என்னன்னா, கமெண்ட் பண்ணுறாங்க, இது எங்கள் மாவட்டத்துக்கு செட் ஆகுமா?
ம் ம்
அதாவது எல்லாமே சிந்தாமணி மாட்டு சந்தையிலேருந்து தான் எடுத்துகிட்டு வராங்க, இது எங்கள் மாவட்டத்துக்கு செட் ஆகுமான்னு கேட்குறாங்கண்ணா.
ஆமாங்க.
அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது வந்து இப்போ ரொம்ப ஹீட்டாகிற ஏரியாவுக்கு இந்த மாதிரி ஜெர்சி கொஞ்சம் ஹெச்எப்லேயே கொஞ்சம் ப்ரீடு கம்மியாக இருக்கிறது, அந்த மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை வராது.
சரிங்கண்ணா.
நம்ம பியூர் ஒயிட்டு ஜெர்மன் பிரீடு அந்த மாதிரி தான் அங்கே ஒத்து வராது.
ஆ சரிங்கண்ணா,
மற்றபடிக்கு இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த கண்ணுக்குட்டி வாங்கி வளர்த்தாலும் அது அந்த கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிக்கும்ல.
ஆ ஒன்றும் ம் ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கண்ணுக்குட்டிலேருந்தே அங்கேயே இருக்குது இல்லையா? ஆ அதுக்கு ஒன்றும்
ஆ கண்ணுக்குட்டியிலேருந்து பழக்கிட்டாங்கன்னா, அவங்க மாவட்டத்துக்கு பழக்கிட்டாங்க, அவங்களோட தீவனத்தை பழக்கிட்டாங்கன்னா செட் ஆகிக்கும்.
செட் ஆகிக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. இதே வந்து ஒரு சினை ஆகிற ப க கண்டிஷனில் எடுத்துகிட்டு போனால் தான் கொஞ்சம் சிரமப்படும் அந்த கண்ணுக்குட்டி கிடேரி.
ஆமாம் ஆமாம். ம்
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ அடுத்தடுத்து அப்படியே கொஞ்சம் விலை சொல்லுங்கண்ணா, ஏன்னா மக்கள் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம் சரி சரி.
இந்த கிடேரி என்ன விலைங்கண்ணா வரும்?
இதுங்களா?
ஆ
இது வந்து ஒரு முப்பத்தி ஏழு ரூபா வரும்ண்ணா.
முப்பத்தி ஏழாயிரரூவா வரும்.
ஆ இன்னும் பல் போடலிங்க.
இன்னும் பல் போடல.
ஆமாம்.
இது இது வந்து இப்போ செனப்பருவத்துக்கு வருமாங்கண்ணா?
ஆ இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல செனப்பருவம் ஆயிரும்.
ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல செனப்பருவத்துக்கு வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காம்பு கும்பு எல்லாமே பாருங்கள், நல்லா நல்லா தெளிவான காம்பு தான் பாருங்கள்.
நல்ல கா காம்பெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. அதான் அதான் ஒயிட் கலர் காம்பு தான்.
ம் ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா. ஆனால் இதுக்கெல்லாமே எப்படி கர்ப்பப்பையெல்லாம் நீங்கள் செக் பண்ணிடுவீங்களா, இல்லை உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சுக்குமா?
ஆமாண்ணா, நாங்கள் செக் பண்ணிடுவோம். நாங்கள் பார்த்தாலும் தெரியும், இருந்தாலும் பெருசாக இருந்துச்சுன்னா செக் பண்ணிடுவோம்.
சரிங்கண்ணா, செக் பண்ணிக்குவீங்க.
செக் பண்ணி தான் நாங்கள் வாங்கிட்டு வரோம், கொடுக்குறதும் செக் பண்ணி தான் கொடுப்போம்.
டாக்டர் வச்சு கிளியராக செக் பண்ணிக்குவீங்க.
ஆ செக் பண்ணி தான் கொடுப்போம்.
ஏன்னா வாங்கிட்டு போகிறவங்களுக்கு அப்புறம் அவங்க செனை ஆகலை செனை ஆகலைன்ட்டு.
வாங்கிட்டு போயிட்டு அவங்க தெரியாது இல்லையா, அவங்க மொத்தமாக வளர்க்குவாங்க.
அதாங்கண்ணா.
அப்புறமா வளர்த்துட்டு கருப்பு பை இல்லை அது இல்லை இது இல்லைன்னா அப்புறம் ரொம்ப சிரமமாக இது பண்ணுவாங்க.
சரிங்கண்ணா.
அதுக்காக நாங்களே செக் பண்ணி தான் கொடுப்போம்.
ஓகே.
ம்
இப்போ வாங்க வரவங்களுக்கு நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக செக் பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஏன்னா நான் உங்களை நம்பி தான் வராங்க, நம்ம சேனல் பார்த்துட்டு உங்களை நம்பி தான் வராங்க.
கண்டிப்பாக
அப்படி இருக்கிறப்ப தப்பு வரக்கூடாது இல்லைங்களா?
கண்டிப்பாக வராது. நீங்கள் வர சொல்லுங்கள், ஒன்று வந்தாலும் நம்ம செக் பண்ணி எல்லாம் நம்பிக்கையாக தருவோம்.
சரிங்கண்ணா.
அதில் இன்னும் குழப்பம் இருக்காது.
ஓகே ஓகேங்கண்ணா, தப்பு வராது.
ம் இது பாருங்க, கொஞ்சம் ஜெர்சி ஜெர்சி ஒலிஸ்டன் இது.
அடுத்து இந்த கடைங்கண்ணா Jersey mixer.
ஆ Jersey mixed.
சரிங்கண்ணா.
இது எல்லா வெ வெயிலுக்கு எந்த எல்லா மாவட்டத்துலையும் தாங்கும் பாருங்க.
ஆ
இது பாருங்க, நல்லா காம்பு கம்பு எல்லாம் நல்லா இருக்கு. கருப்பு வெள்ளை காம்பு தான்.
இது இது கொஞ்சம் கருப்பு இல்லை காம்பு.
ம் இது எல்லா மாவட்டத்துக்கும் தாங்கும்.
சரிங்கண்ணா. ஆ
இது ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
முப்பத்தி ரெண்டாயிரரூவா வரும்.
ஆமாம்
மொட்டை தான் மொட்டை.
ஆமாம்
ஓகே ஓகே, முப்பத்தி ரெண்டாயிரரூவா வரும்.
ஆமாம்.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து இந்த மாவட்டத்தில் என்ன தீவனம் மெயினாக வைக்கிறீங்கண்ணா? இந்த தவிடு.
ஆனால் இங்கே வந்து அரிசி தவிடு, கோதுமை பூசா, இந்த கடல பொட்டு, கிழங்கு மாவு மெயினாக இதுதான்.
சரிங்கண்ணா. ஆ ஆ ஆஹா. ஏன்னா மற்ற மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், இந்த பக்கம் திருவண்ணாமலை, அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை தவிடு கிடைக்கிறது இல்லை.
ம் ம் சரி சரி.
அதனால மாடுகள் கொஞ்சம் தடுமாறுதுன்னு நினைக்கிறேன் கிடையாது.
அதாவது அது ஒரு வாரம் பத்து நாள் அந்த மாதிரி அங்கே போய் அங்கே இருக்கிற தீவனத்தை வந்து அது செட் பண்ணிக்கும் ஒரு பத்து நாளில்.
ஆ ஆ செட் ஆகிக்கும், சாப்பிடும்.
ஆ செட் ஆகிக்கும். அப்புறம் சாப்பிடும். ஃபஸ்ட்டு தான் சாப்பிடாது புது இடத்துக்கு போனாக்க.
ஆ சரி சரிங்கண்ணா.
அதனால ஒன்றும் பயந்துக்கிற வேண்டிய வேலை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த ஆ பல்லு போடாத கிடையாது.
இது பாருங்க, இன்னும் பல் போடல. ஆமாம், நல்லா கை கால் ஊக்கமாக இருக்குது பாருங்க.
இது ஆ அதான் அதான்.
இது ஹெச்எஃப் தான்.
ஆ, இது ஹெச்எப் தான். இப்போ செனைக்கு போடலாம்.
சென ஊசி போடலாம்.
ஆமாம்.
ஆ சரிங்கண்ணா.
ம்.
இது என்ன விலை வருங்கண்ணா?
இது ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
நாற்பத்தி ரெண்டாயிரரூவா.
ம்.
ஓகே, நல்லா இந்த மினுமினுப்பு இருக்குது.
ஆமாம்.
சரிங்கண்ணா. இது ஒன்றும் பல் போடலைங்களாண்ணா?
இன்னும் பல் போடலண்ணா.
ஆஹா.
ஐ
இது என்ன ப்ரைஸ் வருங்கண்ணா?
இது நாற்பது ரூபா வரும்ண்ணா.
நாற்பதாயிரரூவா வரும்.
ஆமாம்.
ஆனால் இப்போ நீங்கள் அது ஒரு வேலை சொல்கிறீங்க, இது ஒரு வேலை சொல்கிறீங்க, என்ன காரணம்ண்ணா?
ஆனால் இது ப்ரீடு ஃபுல் ஹெச்எப் இருக்குது.
சரிங்க.
அது ஒரு பத்து பர்சன்ட் வந்து ஜெர்சி மிக்ஸ் இருக்குது.
ஆ
அது செனைக்கு வந்துடும் இப்போ போனாக்க. இது இன்னும் ஒரு ரெண்டு மாதம் வளர்த்து போடணுங்க.
ஓகே. ரெண்டு மாதம் வளர்க்கணும்.
ஆமாம். பாருங்கள், முகங்கள்லாம் எல்லாம் பார்த்துங்க.
ம்.
சுழி சுத்தம் கரெக்டாக இருக்கும்.
ஆ அதான் அதான் அதான்.
பழைய போடி தான்.
சரிங்கண்ணா.
கை கால் பாருங்கள் எப்படி கம்பம் மாதிரி இருக்கும் குட்டி.
ஓகே. சரிங்கண்ணா. அடுத்து இந்த ப்ரீடுங்கண்ணா?
இது பாருங்க, இன்னும் பல் போடல. இதுதான் ஜெர்மன் பிரீடுங்க.
இதுதான் ஜெர்மன் ப்ரீடு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இதுதான் வெயிலுக்கு தாங்காது என்னங்கண்ணா?
இது வெயிலுக்கு தாங்காதுன்னா வெயிலே கட்டி வச்சுட்டா தாங்காது.
ஆ ஓ
ஷெட்டுக்குள்ளே இல்லை நிழல்ல அந்த மாதிரின்னா தாங்கும்.
ஆ
வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் குளிப்பாட்டணும், மூணு டைம் அந்த மாதிரி இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. ஆ தாங்காதெல்லாம் இல்லை, ஆனால் கிளைமேட் அடாப்ட் ஆயிக்கும்.
தாங்காதுன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ
ஆனால் ம்
ஆ ஆ ஆயிக்கும் ஆயிக்கும். இப்போ நிறைய பேர் வாங்கிட்டு போயெல்லாம் வளர்க்குறாங்கன்னா மதுரை, திண்டுக்கல் அந்த மாதிரி ஏரியாவெல்லாம் நிறைய அந்த மாதிரி இப்போ வாங்கிட்டு போயிருக்கிறாங்க.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்மளே கொடுத்துருக்குது, சொல்லி கொடுத்துருக்குது.
ஓகே.
நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. இது என்ன விலை வருங்கண்ணா?
ம். இது வரும்னா ஒரு ஐம்பது ரூபா ரேஞ்சு வரும்.
ஐம்பதாயிரரூவா வரும்.
ம்.
German breed.
German breed. இன்னும் பல்லு போடல.
ஆ
இப்போ போனால் சென்னைக்கு போடலாம்.
அதான் அதான் அதுதான் ஜெர்மன் ப்ரீடு என்னங்கண்ணா?
ஆமாங்க.
ஆ அப்படியே கொஞ்சம் அவுத்து காமிங்கண்ணா.
பாருங்க.
ஆ
ஹாய்.
இது செனமாடானா என்ன விலைக்குண்ணா விற்கும்? ஒரு மழை காலத்தில் விற்கிறப்பனா என்ன?
இது நல்ல வியாபாரம் தான். ஒன்றரை லட்சம் விற்கணும்.
ஒன்றரை லட்சத்துக்கு விற்கும்.
ம்.
ஓகே, நல்ல ப்ரீடு குவாலிட்டி. இது பால் என்னங்கண்ணா ஒரு ஒரு தலைச்சல்லையே
இது தலைச்சனில் இருபத்தஞ்சு கறக்கும்.
இருபத்தஞ்சி தாராளமாக கறக்கும்.
தாராளமாக கறக்கும்.
ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு தீவனம் கொடுத்தோம்னா கறக்கும்.
கறக்கும் கறக்கும்.
நம்ம தீவனம் அந்த அளவுக்கு காமிக்கல அப்படின்னா அந்த அளவுக்கு கறக்காது, வாய்ப்பு இல்லை.
கறக்காது.
சரிங்கண்ணா. ஆ இது இது என்னங்கண்ணா, இன்னும் பல்லு போடலையா?
பல்லு போடலண்ணா.
சரிங்க.
நல்ல ப்ரீடு.
நல்ல ப்ரீடு குவாலிட்டி.
ஆ, நல்ல பியூர் ப்ரீடு.
ஆ பேட்சும் நல்ல பேட்சாக இருக்குது.
ஆ, நல்ல பேட்ச் தான்.
இது இது என்ன விலைங்கண்ணா வரும்?
ஆனால் இது ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்ண்ணா.
ஐம்பத்தஞ்சாயிரரூவா.
ஆமாம்.
இவ்வளோ பெரிய கிடேரியாயும் இன்னும் பல் போடல என்னங்கண்ணா?
இன்னும் பல் போடல. இது இன்னும் நல்ல சைஸ் வரும்ண்ணா. இவ்வளோ ஹைட்டுக்கு ஆகும்.
ஓ சரி சரிங்க. ஐம்பத்தஞ்சாயிரரூவா.
ம்.
இது கொடுக்குற விலைங்கண்ணா? அனுசரித்து கொடுக்குறது என்ன விலை?
கொடுக்கலாம். ஒரு அம் ஐம்பது ரூபா ரேஞ்ச் இன்னும் கொடுக்கலாம்.
ஐம்பது ரூபானா கொடுக்கலாம்.
ம்.
சரிங்க சரிங்கண்ணா.
அண்ணா அடுத்து இந்த கடைங்கண்ணா.
இது பாருங்கண்ணா, நல்லா பியூர் தான் இது. ஹெச்எப்பு ரெண்டே பார்டர் பாருங்க, ரெண்டே பார்டரு, பழைய போடி, சுத்தமாக இருக்கும் குட்டி.
ஆ சரிங்க. அதான் அதான். ஆ நாற்பத்தஞ்சாயிரரூவா வரும்.
இது ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வரும்ண்ணா. ஆமாங்க.
இது போனோடனே சன ஊசி போடலாம்.
ஆண்ணா ஒரு மாதம் விட்டு போடலாண்ணா.
ஒரு மாதம்.
ம்.
குவாலிட்டி நல்லாயிருக்கு. அடுத்து இதுங்கண்ணா,
இது பாருங்க,
இது என்ன விலை வருங்கண்ணா?
இ இதுவும் ஜெர்மன் பிரீடுக்கு சம்மந்தப்பட்டது தானே.
ஜெர்மன் பிரீடை சேர்ந்தது தானா?
ஆமாம், இதுவும் ஜெர்மன் பிரீடு சேர்ந்தது தான்.
ஓ,
இது போனால் சென்னைக்கு போடலாம்.
சென்னைக்கு போடலாம்.
ம்.
சரிங்கண்ணா. இது என்ன விலைங்கண்ணா வரும்?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்ண்ணே.
ஐம்பத்தி அஞ்சாயிரரூவா.
ஆமாங்க.
மெயினாக அந்த பேட்சுக்கு பணம் வருதானே எப்படிண்ணா?
பேட்சுக்கு இல்லைண்ணா, ப்ரீடு பார்த்தா கை கால் எல்லாம் சுத்தமாக இருக்கணும், நல்லா திடமாக இருக்கணும்.
ஓகே. சரிங்க.
அதே மாதிரி பார்த்தாவே தெரியும் நமக்கு ப்ரீடு எது குவாலிட்டி நல்லதுன்னு.
ஓகே ஓகே. அதான் அதான்.
இதெல்லாம் ஃபார்மில் எடுத்ததுங்க.
ஓகே.
ம்.
அடுத்து எதுங்கண்ணா?
இதுவும் பல்லு போடலைங்க.
பல்லு போடல.
ஆமாம்
ஆ, இது ஜெர்மன் பிரீடா எப்படிங்கண்ணா?
ஆமாண்ணா, இதுவும் ஜெர்மன் ப்ரீடு தானே.
நம்ம ஜெர்மன் பிரீடுக்கும் கிராஸ்க்கும் நம்ம பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம்.
பார்த்தாவே தெரியும், பார்த்தாவே தெரியும்.
ம்
இதுவும் ஐம்பது ரூபா வரும்ண்ணா.
ஐம்பதாயிரரூவா வரும்.
ஆமாம், நல்லா ஹைட் வரும். இன்னும் பல்லு போடல.
ஆ
பாருங்க, காம்பு கிம்பு எல்லாம் அங்கே நல்லா சுத்தமாக இருக்குது.
அதான் அதான்.
ம். இது இதுவும் ஃபார்மில் எடுத்தது.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ மாடுகளுக்கு உண்ணி காய்ச்சல் வருது இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
அது வந்து மக்கள் எப்படி விழிப்புணர்வாக இருக்கணும்?
நான் வந்து அது உன்னிக்காய்ச்சல் வந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு நாள் கொஞ்சம் தீவனம் எடுக்காது, கம்மியாக ஒரு பாதி எடுக்கும்.
சரிங்கண்ணா. ஆ ஓகே.
பாதி தீவனம் எடுக்கும் போதே கொஞ்சம் அப்படியே ஜொல்லு வடிகிற மாதிரி வடியும்.
அண்ணா அண்ணா இல்லை, இப்போ வந்து வேறு மாவட்டங்களுக்கு போகுதுன்னா அப்பயும் தீவனம் எடுக்காது.
அதுதான் ஸ்டார்டிங் கண்டிஷனு. ம் ம்
நம்ம அதை வச்சு கணிக்க முடியாதுல்ல?
இல்லைண்ணா, அது ஒரு நாள் அப்படி இருக்கும்.
சரிங்கண்ணா.
ரெண்டாவது நாளும் இந்த உண்ணி காய்ச்சல் இருந்தால் நம்ம கோமியம் பெய்யுது இல்லையா, அது வந்து ஃபஸ்ட் நாள் வந்து பிளட் க சிவப்பு கலரில் பெய்யும்.
ஆ சரிங்கண்ணா. ஓகே.
அதுக்கு அடுத்த நாள் ஆயில் மாதிரி கருப்பாக சுத்தமாக காப்பி கலர் மாறிடும் ரெண்டாவது நாள்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
அப்போவே வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணால் ஃபஸ்ட் நாளோ ரெண்டாவது நாளோ பண்ணாக்க அது ஒன்றும் க்யூர் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி சரி.
அது ஒன்றும் அவ்வளோ பெரிய இது இல்லை.
ஆ
நீங்கள் அதுவும் கண்டுக்காமல் விட்டுட்டு மூணாவது நாள் ஃபுல்லு பிளாக்காக பேஞ்சிட்டு அப்புறம் மாடு சுத்தமாக சாப்பிடாத படுத்தா எல்லாம போகிற வரையிலும் விட்டாதான் அது காப்பாற்றுறது கஷ்டம்.
சரி. ஆ காப்பாற்றுறது கஷ்டம். ஆனால் வந்து உண்ணி காய்ச்சல் வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான்.
ஆ நீ கொஞ்சம் டேஞ்சர் தான்னா அது ரெண்டு நாள் வரையிலும் நார்மலாக தான் இருக்கும்.
ஏன்னா இப்போ புதுசாக ஒருத்தவங்க கெடேரி வாங்குறாங்க வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த அனுபவம் இருக்காதுல்ல.
ஆ ஆமாம் ஆமாம்
இருக்காதவங்களுக்கு வந்துட்டு அவங்க வந்து இந்த யூரின் போகிறதும் சாணி போடுறதும் செக் பண்ணணும் அவங்க.
ஆமாம். யூரின் போகிறது தான், சாணியில் தெரியாது.
ஆ சரிங்கண்ணா.
யூரின் போகிறதுல செக் பண்ணணும். இப்போ ஒரு நாள் சாப்பிட்லைனாவே யூரின் எப்படி போகுது மாடு, ஏன் சாப்பிடல, என்ன ஏதுன்னு ஃபாலோ பண்ணணும் இல்லையா?
ம் ஆ உடனே வந்து டாக்டரை கூப்பிட்டு செக் பண்ணிக்கணும்.
செக் பண்ணிக்கணும்,
ஏன்னா ப நூறு இரநூறு நம்ம பார்த்தோம்னா அப்புறம் கண்ணுக்குட்டிக்கு டேஞ்சர் ஆயிரும்.
டேஞ்சர் ஆயிரும்.
அப்படித்தானுங்க.
ஆமாங்க.
அதனால யூரின் போகிறது உண்ணி காய்ச்சல் வந்துருச்சுன்னா யூரின் வந்து பிளட் அந்த அப்படியே பிளட் கலரில் மாறிடும்.
ஃபர்ஸ்ட் நாள் பிளட்டு பிளட் கலர் தெரியும்.
ஆ சரிங்கண்ணா.
ரெண்டாவது நாள் காப்பி கலர் ஆயிரும். மூணாவது நாள் ஃபுல் பிளாக் ஆயிரும், ஆயில் மாதிரி ஆயிரும்.
ஓகேண்ணா. ஓகே. ஆ அப்பயே
ஆ அந்த ஆயில் மாதிரி ஆயிட்டா தான் நம்ம ரிஸ்காக இருக்கும் அது காப்பாற்றுறது.
அதாவது யூரின் வந்து வேற கலர் சேஞ்ச் ஆச்சுனாவே நம்ம கூப்பிட்டுறணும்.
கூப்பிட்றணும், டாக்டர் கூப்பிடணும்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. ஓகே அண்ணா இந்த கடைங்கண்ணா?
இது பாருங்க, நல்லா பியூர் ப்ரீடு தான்.
ஆ ஓகே.
போனால் செனைக்கு போடலாம். இப்போது இது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்ண்ணா.
ஐம்பத்தஞ்சாயிரரூவா வரும்.
ம் போனால் செனைக்கு போடலாம் இப்போ.
செனைக்கு போடலாம்.
ஆமாம், பல் போடலைங்க, போனாவே செனைக்கு போடலாம்.
இன்னும் பல் போடல. ஓ சரிங்கண்ணா. இது நல்ல ப்ரீடு குவாலிட்டி தான். இது வந்து ஜெர்மன் ப்ரீடு கிடையாது, ஹெச்எஃப் தான்.
ஆண்ணா இல்லைண்ணா, இது ஹெச்எப். ஆமாங்க.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, கொம்பு சுடுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராதா?
ம் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுண்ணா.
பால் குறையிறது இல்லை அந்த மாதிரி?
அதெல்லாம் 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 எதுவுமே வராது. பால் குறையிறதோ இப்போ சில பேர் கொம்பு சுட்டா வாங்குறதெல்லாம் பயப்படுறாங்க.
ஆ ஆ
நம்ம ஏரியாவெல்லாம் பழகிட்டாங்க அதே வாங்கி வாங்கி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. ஆ ஓகே.
அவங்களுக்கே தெரியும் அது எப்படின்ட்டு, கொம்பு சுட்டா என்ன பிரச்சனைன்றதெல்லாம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
ஆ
அதனால நம்மள அது கேட்கவும் மாட்டாங்க, அவங்க அதையெல்லாம் யோசிக்கவும் மாட்டாங்க.
மேக்சிமம் கிருஷ்ணகிரி க காரியமங்கலம் எல்லா சந்தையிலையும் பார்த்தீங்கன்னா கொம்பு சுட்டுறாங்க.
ஆமாம்.
அதுக்கு காரணம் என்னங்கண்ணா?
என்ன இப்போது சில ஏரியாவில் கர்நாடகாவில் வந்து கொம்பு இருந்தாக்கா அது அப்படியே வளர்க்குவாங்க கொம்போட.
ஆ சரிங்கண்ணா.
இப்போ நம்ம ஏரியாவில் திருவண்ணாமலை சைடு, விழுப்புரம் இந்த மாதிரிலாம் கொம்போட தான் கேட்குறாங்க, பெரம்பலூர், அரியலூர்லாம்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அதுக்காக சில ஏரியாவில் கொம்பாடி இருக்கும்.
ம்
இருந்தாலும் இங்கே வந்து நம்ம ஏரியாவில் கொம்பு இருந்தால் லைக் பண்ண மாட்டாங்க, கொம்பு இருந்தால் வாங்க மாட்டாங்க.
ஓகே ஓகே. சரிங்கண்ணா.
அதாவது ஒரு மாட்டோட ஒரு மாடு முட்டிக்கும் அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ
சில மாடு பிறவியே மொட்டையாக பிறக்கும் குட்டி, சிலது இப்போ மொட்டையாக இருக்கிறது அது பிரச்சனை கிடையாது.
ஓகே. ஆ சரிங்கண்ணா.
கொம்பு இருந்தால் நம்ம ஆளுங்க இங்கே யாரும் லைக் பண்ணி வாங்குறதில்லன்றதுக்காக நம்ம கொம்பு எடுத்துடுறோம்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
கொம்போட வளர்த்துட்டாக்க இங்கே வந்து என்னன்னா வடநாட்டுக்கார் வராங்க.
ஆ ஆ
அப்போ வந்து அவங்க ஐநூறு மாடு ஆயிரம் மாடு கும்பலாக விட்டு வளர்க்குறவங்க.
சரிங்கண்ணா.
அப்போ கொம்பு இருந்தாக்க ஒரு மாடாடு ஒரு மாடு முட்டிக்குதுன்னு சொல்லி அவங்க லைக் பண்ண மாட்டேன்றாங்க மாடு.
Okay okay.
அதுக்காக இங்கே கொம்பு இருந்தால் கூட எடுத்துட்டு கொடுத்தா எல்லாரும் லைக் பண்ணி வாங்குறாங்க.
ஆ
அதுக்காக கொம்பு எடுக்கிறது.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. அண்ணா இந்த கிடேரி என்ன விலைங்கண்ணா?
இது பாருங்க, ஓலிஸ்டன்னு ஹெச்எப்ல நல்லா பியூரான பிரெட் தான்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதுவும் நல்லா கறக்கும்.
ஹால் ஆனால் ஹால் பிளாக் மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆனால் ஆல் பிளாக்ல இது வந்து நல்லா பியூரான ஆல் பிளாக்.
சரிங்க.
இது நல்லா கறக்கும்.
ஆ
இது இன்னும் பல் போடலைங்க.
பல் போடல.
இங்கே பாருங்க, மண்டை ஷோக் எப்படி இருக்கு பாருங்க.
ஆ கொஞ்சம் அப்படியே அண்ணா அவுத்து காமிங்கன்னா கொஞ்சம் தெரியல.
சுத்தமான ஓலிஸ்டன் மண்டை பாருங்க பாருங்க.
பாருங்க, நல்ல பியூரான மண்டைங்க
அதான் அதான். ஆ
பாருங்க.
சரிங்கண்ணா.
இன்னும் பல் போடலைங்க
ஆ இது என்ன விலைங்கண்ணா வரும்?
அண்ணா. இப்போ இது கொடுத்துருக்குது பாரு, இதுவும் அதுவும்.
ஓ, கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது இது என்ன வாங்கிட்டு போயிட்டாங்களாண்ணா?
ஆமாங்க,
ஆ
வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. நாளைக்கு லோடு.
சரிங்க. லோக்கலில் வாங்கிட்டாங்களா கேரளாக்காரங்க வாங்கி?
இல்லைண்ணா, கேரளாக்காரரு பாருங்க, இந்த மார்க் இருக்குது பாருங்க, கேரளாக்காரர் மார்க் போட்டிருக்கிறாங்க பாருங்க.
ஓ என்ன ஓ இந்த மாதிரி இதில் மார்க் போட்டுறாங்களா?
ஆ மார்க் அவங்க வாங்கினது அடையாளம் வேணும் இல்லையா?
ஓ ஓ அப்படிங்களா?
ஆ அவங்க அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நாளைக்கு காலையில் லோடு பண்ணணும்.
ஓ
இதுவும் பாரு, அதுவும் வாங்கியிருக்கிறாங்க.
அந்த கிடேரி வாங்கிட்டாங்களா?
ஆமாங்க ஆமாங்க, ரெண்டும் ஜோடியாக வாங்கியிருக்கிறாங்க.
அது என்ன ரேட்டுங்கண்ணா வரும்? ஆ என்னென்ன விலைக்கு கொடுத்தீங்க?
ரெண்டும் எண்பத்தி நாலாயிரங்க.
எண்பத்தி நாலாயிரம். இது ரெண்டுமே பல்லு போடல.
ஆமாம், நாற்பது பல் போடலைங்க.
ஓ
இது பாருங்க, இந்த பக்கம் இருக்குது மார்க்.
இது ஹெச்எஃப்ங்கண்ணா?
ஆ இது ஹெச்எப் தாங்க.
ஹெச்எஃப் தான்.
ம் இதுக்கு பாருங்க மார்க் எங்கே இருக்கு பாருங்க,
ம்
தெரியுதுங்களா?
அதான் அதான் இதுக்கும் மார்க் போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்
ம்
சரிங்கண்ணா. அண்ணா அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறாங்கல்ல, என்னென்ன டவுட் கேட்குறாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா.
டவுட் ஏதாவது கேட்குறாங்களா?
டவுட்டு கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு எதாவது பிரச்சனை தெரிஞ்சால் டவுட்டு, இந்த மாதிரி கண்ணுக்குட்டி வாங்கிட்டு வந்தோம், இந்த மாதிரி தீனி சாப்பிட மாட்டேங்குது, வாங்கிட்டு போன உடனே ரெண்டு ஒரு நாளில் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போனதும் கேட்குறாங்க.
ஆ அதாவது உங்கள்கிட்ட வாங்கிட்டு போனது கேட்குறாங்களா இல்லை?
வெளியில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் கூப்பிட்றாங்க.
சரிங்கண்ணா
இல்லை மாட்டுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
சரிங்கண்ணா. ஆ ஆ
நாம் சொல்கிறோம் அதுக்கு என்ன இதோ.
Okay okay.
இருந்தாலும் இந்த நிறைய பேர் இந்த ஜெர்மன் பீரியட் இருக்கானா, ஜெர்மன் பீரியட் இருக்கா அப்படிதான் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ சரி.
இருந்தால் கொடுங்க அப்படின்னு.
ஆ
நம்மக்கிட்ட ஜெர்மன் பீரியட்னா ஏதோ ஒன்று ரெண்டு கிடைக்கும் வாரத்தில், வந்து பத்து இருபது அந்த மாதிரி கேட்டால் கிடைக்காது.
ஓகேங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
அப்படி தான் கேட்குறாங்க.
ஆனால் விலை சொன்னாலும்
ஆ ஜெர்மன் பீரியடுன்னா விலை சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் வாங்கிக்கிறாங்க.
ஏற்றுக்கிறாங்க.
ஆ கேட்டு வாங்கிக்கிறாங்க.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஹெச்எஃப்க்கும் ஜெர்மன் பிரீடுக்கும் ஆ ஆ
அவங்களுக்கே தெரியும்ல டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட் தெரியும். அவங்கெல்லாம் முன்ன பின்ன வாங்கிட்டு போயிருக்கிறாங்க.
ஆ
வாங்காதவங்க வந்தால் கூட கேட்குறாங்க இந்த மாதிரி, அது ஏன்னா இப்படி சொல்கிறீங்க ரேட்டு அப்படின்னு.
ஆ
எல்லாம் விளக்கம் சொன்னால் வாங்கிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைங்கண்ணா, இப்போ ஜெர்மன் பிரீடுக்கும் இந்த நார்மல் ஹெச்எஃப்க்கும் ஒரு வித்தியாசம் நம்ம காமிச்சிடலாம்.
ம் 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 ம்
அதை இப்போ நீங்கள் ஜெர்மன் பிரீடு ஒரு கண்ணுக்குட்டியும் பிடிங்க, நார்மல் கண்ணுக்குட்டியும் ஒன்று பிடிங்க, நம்ம அதை மக்களுக்கு டிஃப்ரெண்ட் காமிச்சிடலாம்.
ம் ம் ம்
ஆ சொல்லிடுங்கண்ணா.
பாருங்க, இப்போ இது ஜெர்மன் பிரீடு.
இது ஜெர்மன் பிரீடு, இந்த ஒயிட் கலரு.
இது ஆமாம்.
சரிங்கண்ணா.
இது முக லட்சணத்தை பாருங்க, முக வடிவம், காது இது எல்லாம் பாருங்க.
ஆ சரிங்கண்ணா.
இது கை கால் எப்படி இருக்குது பாருங்க.
ஆ
அதே மாதிரி மாட்டில் லென்த்து
சரிங்கண்ணா.
இங்கே பாருங்க, முட்டி அகலம் எல்லாம் வந்து கிளியராக இருக்கும்.
ஆ சரிங்கண்ணா.
இது மாதிரி இருந்தாக்கா இது வந்து கறக்க கறவையில் ஃபெயிலியர் ஆகாது,
ஆஹா ஃபெயிலியர்னா கம்மியாக கறக்காது.
கம்மியாக கறக்காது இது என்றைக்குமே.
சரிங்க. ஓகே.
ரெண்டாவது இது வந்து இந்த ஹெச்எப் மாட்டிலலாம் பிறக்காது.
சரிங்கண்ணா.
இது நல்ல மாட்டில், இது அதுவும் ஜெர்மன் பிரீடாக இருக்கணும்.
ஓ, மாடும் ஜெர்மன் பிரீடு, காளையும் ஜெர்மன் பிரீடு,
அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த மாதிரி பிறக்கும், குவாலிட்டி வரும்.
பிரீடு குவாலிட்டி வரும். ஆ இது வந்து ஹெச்எஃப்.
ஆ இது வந்து ஹெச்எப்னா
இதில் என்ன வித்தியாசம் இருக்குங்கண்ணா?
இது பாருங்க. மொ இப்போ இது முகம் வந்து இது வேற மாதிரி இருக்கும், இது வேற மாதிரி இருக்கும்.
அந்த முக லட்சணம், அப்புறம் உடம்பு வாகு.
ஆ ஆ உடம்பு வாக்கு
ஆனால் பால் வந்து ஓரளவுக்கு கம்மியாகும்,
கம்மியாகும். இப்போ இதுக்கும் இதுக்கும் ஒரு அஞ்சு லிட்டர் கம்மி கறக்கும்.
கம்மி கறக்கும்.
ஆமாம்,
அதனால் இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது விலையிலையும்.
விலையில வித்தியாசம் இருக்குண்ணா.
இப்போ சொல்லிருங்கண்ணா, இது என்ன விலை, அது என்ன விலைங்க?
இரு இது வந்து ஐம்பது ரூபா வரும்.
இது ஐம்பது ரூபா, அதுங்க நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ஆ அது ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா வரும். ம் எட்டாயிரம் பத்தாயிரம் டிஃப்ரெண்ட் வரும்.
ஓ, டிஃப்ரெண்ட் வரும் கம்பல்சரி.
ஆமாண்ணா. ஆமாம்.
கேட்குறவங்க வந்து இப்போ என்னடா இதுக்கு எவ்வளோ விலை சொல்கிறாங்க, அதுக்கு அவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு அதே அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
ஆ புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்குவாங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
ஆனால் இப்போது யார் கெடேரிக்கு வந்தாலும் நம்மக்கிட்ட குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை வரையிலும் இருக்குது, எல்லா ரேட்லையும் இருக்குது.
சரிங்கண்ணா. ஓகே.
பணத்துக்கு தகுந்த மாதிரி பொருள் இருக்கும்.
ஆ சரி சரிங்கண்ணா.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி குறைஞ்ச விலையில தான் கொடுக்குறோம்.
ஆ
நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறவங்க இப்போ வரலையும் எல்லாம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. ஆ
அந்த மாதிரி வளர்த்து விற்றவங்களும் இருக்கிறாங்க, வளர்த்து பால் கறக்கிறவங்களும் கறக்குறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
பாரு, இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்தாருங்க,
ஓகேண்ணா.
ஜமுனா முத்தூர்னு சொல்லி இங்கே வாணியம்பாடி பக்கத்தில்.
ஓகேண்ணா.
அவர் கூட ஏற்கனவே ஒரு மாடு வாங்கிட்டு போயிருந்தாரு, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து இன்னைக்கு ஒரு மாடு வாங்கிட்டு போயிருக்கிறாரு.
சரி. Okay okay.
அது மாதிரி தான் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறவங்களும் நிறையா கஸ்டமர் ரெகுலராக இருக்கிறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஒரு டைம் வாங்கிட்டு போய் விற்றா கூட திருப்பி உடனே நம்மக்கிட்ட தான் வந்து வாங்குறாங்க.
ஓகே.
இது மாதிரி ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நீங்கள் கெடேரி எந்தெந்த மாவட்டங்களில் கொடுத்துருக்கீங்கண்ணா?
நம்ம எல்லாமே கொடுத்துட்டு தானே இருக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறோம். எல்லா மாவட்டத்துக்காரும் வாங்கிட்டு போகிறாங்க.
சரி சரிங்கண்ணா.
அதிகமாக வாங்கிட்டு போகிறதுன்னா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திண்டுக்கல், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் அந்த மாதிரி வாங்குறாங்க.
சரி. ஆ சரி சரிங்கண்ணா.
இப்படியும் வாணியம்பாடி, திருப்பத்தூர் அந்த மாதிரி வாங்குறாங்க.
ஆ அதான் அதான் அதான்.
நம்ம ரெகுலராக கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாமே ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி. ஓகேண்ணா. ஆனால் உங்கள்கிட்ட இத்தனை மாவட்டத்திலேருந்து வாங்குறாங்க, கம்ப்ளைண்ட் சொல்லாமல் இருக்க மாட்டாங்க.
ஆமாண்ணா. ஆமாம்.
ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அது என்ன கம்ப்ளைண்ட்டுங்கண்ணா?
அதிகமாக உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு வர ஃபோனு?
மெயினாக மெயினாக தீனி சாப்பிடல அப்படி தான் சொல்லுவாங்க வாங்கிட்டு போனதும்.
ஆ சரிங்கண்ணா.
நாங்கள் அப்புறம் சொல்லுவோம், புதுசாக வாங்கிட்டு போயிருக்கிறீங்க, ஒரு நாலு நாள் முன்ன பின்ன இருக்கும், பூச்சி மாத்திரை கொடுங்க, லிவர் டானிக் ஊற்றுங்க அப்படி சொல்லுவோம்.
ஆ சரி. ஆ ம்
ஒரு வாரம் பத்து நாள் அப்படி இருந்தால் எல்லாமே நல்லா சாப்பிடும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஆமாம், வேறெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் வராதுண்ணா. ம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா அதே மாதிரி உங்கள்கிட்ட கெடேரி வாங்கணுன்னா என்னைக்கு வரணும் அதை தெளிவாக சொல்லிடுங்க மக்களுக்கு.
அண்ணா நம்மக்கிட்ட கெடேரி வாங்கணுன்னா கொம்போட வேணும்னா ஞாயிற்றுக்கிழமை வரணும்.
சரி.
சில மக்கள் வந்து கொம்போட தான் வேணும் அப்படின்னுவாங்க.
ஆ ஆ
கொம்பு இல்லாமல் வேணும், நார்மலாக வேணும்னா திங்கக்கிழமை காலையில் இங்கே இருந்தால் போதும்.
திங்கக்கிழமை காலையில் இங்கே இருக்கணும்.
ஆ ஒரு ஒம்பது மணி பத்து மணி அந்த மாதிரி வ வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே ஓகே. இட நாளில் வந்தால் கிடைக்குமாங்கண்ணா?
இடைநாள்லன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வரணும்ண்ணா வேணும்னா.
சரிங்க சரிங்க.
நாங்கள் அதில் வேணால் தருவிக்குவோம்.
ஆ ஆ ஆ
இடையில ஃபோன் பண்ணிவிட்டு கேட்டாங்கன்னா நாங்கள் சொல்லுவோம், இருக்குதுன்னா வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே.
மெயினாக வந்து திங்கக்கிழமை நாளில் வந்தால் இருபது இருபத்தஞ்சி முப்பது கன்று ஊட்டி இருக்கும், அப்போ பார்க்கலாம்.
ஆ சரி, ஓகே.
இடையில வரணும்னா ஃபோன் பண்ணிட்டு வந்தால் அவங்க தகுந்த மாதிரி சொல்லலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஒவ்வொரு நண்பர்கள் வந்துட்டு நீங்கள் கால் பண் அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க கமெண்ட்டில்.
சரி சரிங்கண்ணா.
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, அட்டன் பண்ணிட்டு தான் இருப்போம்.
ஆ ஆ
எப்பயாச்சும் ஏதாவது வேலையாவோ இல்லை பிஸியாவோ இருந்தால் ஒரு டைம் எடுக்க மாட்டோம், அவ்வளோதான்.
சரி.
திருப்பி ரெண்டாவது டைம் கூப்பிட்டா எப்போனாலும் எடுப்போம்.
ஆ சரி சரிங்கண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ம்
சரிங்கண்ணா. நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் நேயர்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ம்
அவங்களுக்கு கிடேரிகள் வேணும் இல்லை ஏதாவது டவுட் இருந்தாலும் அவங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க
பண்ணால் நம்ம அதுக்கு இது பண்ணலாண்ணா.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கிடேரிகள் வாங்கணுன்னா நீங்கள் அம்மன் டைரி ஃபார்மை தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி கிடேரிகள் வாங்குறப்ப நீங்கள் தெளிவாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. கிடேரிகளில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நம்ம சாய்குரு மகாராஜ் யூடியூப் சேனல் வந்து பொறுப்பாகாதுங்க. நீங்கள் தரமான முறையில் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.